நம்ம விக்ரமும் இனியாவும் போட்ட போடல அமுதா இருந்துட்டு வேலை செஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு வேலை கொடுங்க, வேலை கொடுங்க, நான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அமுதா இருந்துட்டு ஒரு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, இப்போ நம்ம யாழினியோட கால கா கால் வலிக்குதா யாழினி, நான் காலை அமுத்தி விட்றேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி இழுக்கிறதுக்காக போன உடனே நம்ம கௌரியும் அதுக்கப்புறம் யாழினியும் வந்து பார்த்தீங்கன்னா, நீ தொடாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து விரட்டி அடிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரமும் இனியாவும் இருந்துட்டு இந்த அமுதாவை போட்ட போடல அமுதா இருந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம யாழினி கிட்ட இருந்து மூணு மீட்டர் தள்ளிடு அப்படின்னா அடிக்கடி பக்கத்துல பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கா இவன். இதை வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே நம்ம இனியாவுக்கு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் இப்போ நம்ம இனியா இருந்துட்டு கௌரி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அதாவது நானும் விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போடு போடுன்னு அடி போட்டு தான் அமிச்சோம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா யாழினியை விட்டு மூணு மீட்டர் தள்ளி இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன சொல்ற இனியா நீ நீ ப நீங்க பண்ண காரியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அவ்வளோ ரியாக்ட் ஆயிட்டு இருக்கா. அமுதா வந்து பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு இருக்கா, எனக்கு வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரி வந்துட்டு அதை பார்த்து நம்ம யா யாழினி கிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம யாழினியோட காலை பிடிக்கிறதுக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரிக்கு பயங்கரமா டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருது. ஏன்னா ஏற்கனவே கௌரியோட கால் அமுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வலியை ஏற்படுத்தினாங்க. அதனால யாழினி பக்கத்துல கூட வரக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கா இனியா. ஆனா நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாழினியை தொடுற, யாழினியை தொடுறதுக்கு மட்டும் இல்லை மூணு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு உடனே அமுதாவுக்கு பயங்கரமா நடிச்சு, ஐயோ சொல்லிட்டாங்களா, அவங்க வந்து அதாவது இனியா வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லிட்டாளா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆமா சொல்லிட்டா, நீ வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட பக்கத்துல போற, யாழினி ரூமுக்கு போற அப்படின்ற மாதிரி எதனா தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் உடனடியா இனியாவுக்கும் விக்ரமுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு உனக்கே தெரியும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அமுதாவை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. இந்த யாழினியும் கௌரியும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை பத்தி பேசாம இருந்தாலே பிரச்சனை கிடையாது, நார்மலா முடிஞ்சிடும். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருக்கும்போதே உன் குழந்தை ஏன் குழந்தைன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறதுலயே ஒருவேளை இனியா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்காளோ அப்படின்ற டவுட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவுக்கு வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அமுதா இருந்துட்டு, அண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா யாழினி பக்கத்துலேயே வரமாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு என் உயிர் தான் முக்கியம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கா. நம்ம யாழினியும் கௌரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதாவது அமுதா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கஷ்டப்படுறதையும், நம்ம இனியாவும் விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவை இந்த நிலைமையில உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம இனியாவும் விக்ரமும் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்ததுக்கு பதிலா பேசாம வந்து பார்த்தீங்கன்னா நீ உன் வீட்டுக்கு போயிடு, இந்த பக்கம் திரும்பி பாத்துறாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா மேலும் மேலும் இந்த அமுதாவை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி வசமா சிக்கிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை இப்படியே விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டா போக போக அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் தன்னோட வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.